எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல வித பழக்கங்களை உருவாக்க இருபத்தி ஒரு நாள் திட்டம். சுய அறிவுறுத்தல், ஆட்டோ சஜஷன். சுய அறிவுறுத்தல் என்றால் என்ன? சுய அறிவுறுத்தல் என்பது நிகழ்காலத்தில் உங்களை என்ன மாதிரி மனிதராக இருக்க வேண்டும் என்று சொல்லும் வாக்கியமே ஆகும். ஒரு வியாபார விளம்பரத்தை உங்களுக்கு உங்களை பற்றி உங்களுக்காக எழுதுவதே எழுதுவது போன்றதே சுய அறிவுறுத்தல்கள் ஆகும். அவை உங்களது வெளிப்புற மற்றும் உள்மனதை பாதிக்கக்கூடும். இது மனப்பாங்கையும் நடத்தையையும் பாதிக்கும். உங்களது உள்மனதை முறைப்படுத்தும் ஒரு வழியே சுய அறிவுறுத்தல் ஆகும். அவை நல்ல விதமாகவோ அல்லது எதிர்மறையாகவோ இருக்கலாம். எதிர்மறை சுய அறிவுறுத்தல்களுக்கான உதாரணங்கள்: நான் சோர்வாயிருக்கிறேன், நான் ஒரு விளையாட்டு வீரன் அல்ல, எனக்கு மிக மோசமான நினைவாற்றல் இருக்கிறது, கணிதம் எனக்கு வரவே வராது. நாம் ஒரு எதிர்மறை சுய அறிவுறுத்தலை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டால் நமது உள்மனது அதனை நம்பிவிடும். பிறகு அது ஒரு முழுமையான வேதவாக்காகிவிடும். அது நமது நடத்தையிலும் பிரதிபலிக்க தொடங்கும். உதாரணத்திற்கு, நான் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது நான் அவரிடம் சொல்ல வேண்டியது மறந்துவிட்டால் நான் அவரிடம் நான் சொல்ல வேண்டியதை மறந்துவிட்டேன் பாருங்கள், எனக்கு அவ்வளவு ஞாபகம் மறதி என்று கூறுவேன். முதல் முறையாக குற்றம் செய்கிறவர்கள் அதனை வெறுக்கவே செய்வார்கள். அடிக்கடி இதனை செய்ய செய்ய அதற்கு பழக்கப்பட்டு போய்விடுவர். அந்த மாதிரி அதிக நாள் செய்து வந்தால் அதனை அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். ஆக அவர்கள் தங்களது துரதிருஷ்டத்திற்கு தாங்களே காரணகர்த்தாக்கள் ஆகிவிடுவர். ஒரு நம்பிக்கையை ஒருவர் நெடுநாள் திரும்ப திரும்ப ஏற்று வந்தால் அது உள் மனதினுள் இறங்கி உண்மையாகிவிடும். ஒரு பெ ஒரு பொய் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டால் அதுவே ஏற்றுக்கொள்ளப்பட்டு உண்மையாகிவிடும். நல்லவித சுய அறிவுறுத்தல்கள் விளையாட்டுத் துறையிலும் மருத்துவ துறையிலும் மிக அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. ஏன் நல்லவித சொற்களை சொல்கிறார்கள்? ஏனென்றால் நமக்கு வேண்டாதவற்றை விட்டுவிட்டு நாம் என்னவெல்லாம் பெற்றிருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை பற்றி நம் மனதில் ஒரு படத்தை உருவாக்க நாம் விரும்புகிறோம். எந்த படத்தை நம் மனதில் வைத்திருக்கிறோம் வைத்திருக்கிறோமோ அதுவே உண்மையாகிவிடும். சுய அறிவுறுத்தல்கள் என்பது திரும்ப திரும்ப செய்யும் ஒரு செயல்பாடாகும். ஒரு சொல்லை ஒருவர் நீண்ட காலம் திரும்ப திரும்ப சொல்லும் போது அதனை உள் மனதினுள் வாங்கிக் கொள்ள இயலும். உதாரணத்திற்கு, நான் அமைதியாக இருக்கிறேன், நான் நிதானமாக இருக்கிறேன். சுய அறிவுறுத்தல்கள் எதிர்மறை முறையில் சொல்லப்படக்கூடாது. நான் பதற்றமாக இல்லை, நான் கோபப்பட மாட்டேன்.
நல்ல வித சொற்களே சொல்லப்படுகின்றன. ஏனென்றால் நாம் படங்களாகவே சிந்திக்கிறோம், சொற்களாக இல்லை. சில நீல நிற யானையை பற்றி நினைக்க வேண்டாம் என்று நான் சொன்னால் முதலில் உங்களது மனதில் எந்த படம் தோன்றுகிறது? நீல நிற யானை தான். நாம் அம்மா என்று சொன்னால் உங்களுடைய மனதில் என்ன தோன்றுகிறது? உங்கள் அம்மாவின் உருவமே வருகிறது. ஆ இம் மா என்ற எழுத்துக்களாக வருகிறது. ஒரு எதிர்மறை வார்த்தை சுய அறிவுறுத்தலில் தோன்றினால் நாம் தவிர்க்க விரும்பும் ஒரு எதிர்மறை படத்தையே அது உருவாக்கும். ஏன் நிகழ்காலம்? ஏனென்றால் நம் மனதால் உண்மையான அனுபவத்திற்கும் ஒரு கற்பனையான அனுபவத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை உணர முடியாது. உதாரணத்திற்கு, தங்களது மகன் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு வீட்டிற்கு வருவான் என்று பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவன் இன்னும் வரவில்லை. காலை ஒரு மணி ஆகிறது. பெற்றோர்களின் மனதிற்குள் என்ன ஓடிக்கொண்டிருக்கும்? அவர்கள் எல்லாம் நல்லபடியாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். பையன் ஒரு விபத்திலும் மாட்டாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்களது இரத்த அழுத்தம் என்னாகும்? அது மேலே ஏறும். இது ஒரு கற்பனையான அனுபவம். அந்த சிறுவனும் ஒரு விருந்தில் பொறுப்பேற்று கேலி செய்து கும்மாளம் போட்டுக்கொண்டு வரவேண்டிய நேரத்தில் அவன் வீடு திரும்பவில்லை என்பதே உண்மையாக இருக்கலாம். இப்போது காட்சியை அடியோடு மாற்றி பாருங்கள். அந்த பையன் ஒரு பொறுப்பானவனாக இருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்கு உண்மையிலேயே வந்து கொண்டிருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு விபத்தில் மாட்டிக்கொண்டு கா காலை ஒரு மணிக்கு கூட அவன் வீடு வீடு திரும்பவில்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்போது பெற்றோர்களின் இரத்த அழுத்தம் எப்படி இருக்கும்? அது இப்பொழுது மேலே ஏறிவிடும். முதல் காட்சி ஒரு கற்பனை அனுபவம், இரண்டாவது உண்மையான காட்சியாக இருந்தாலும் இந்த இரண்டு காட்சிகளாலும் உடலுக்கு நிகழ்ந்தது ஒரே மாதிரியான ஒரே மாதிரியாக இருக்கிறது. நிஜ அனுபவத்திற்கும் கற்பனை அனுபவத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம் நமது மனதிற்கு தெரியாது. உள்மனதை தயார்படுத்துங்கள். Prepare the subconscious mind. எதிர்மறை பழக்கங்களை ஒழிக்கவும் நல்லவித பழக்கங்களை வளர்க்கவும் சுய அறிவுறுத்தல்களை எவ்வாறு பயன்படுத்தலாம்? நாம் எல்லோருமே சுய அறிவுறுத்தல்களை நாம் அறியாமலேயே பயன்படுத்தியுள்ளோம். உதாரணத்திற்கு, அதிகாலை விமானத்தை நீங்கள் பிடித்தாக வேண்டி இருந்தால் நீங்கள் உங்களுக்குள்ளேயே காலையில் சீக்கிரம் எழுந்துவிட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். சொன்னபடியே நீங்கள் தவறாது எழுவீர்கள். சில நேரம் கடிகார மணி அடிக்காமலேயே கூட எழுந்து விடுவீர்கள். ஒரு தயாரான உள் மனதிற்கு உள் உணர்வுகள் இருக்கின்றன. சுய அறிவுறுத்தல் என்பது ஒரு வாக்கியத்தை வேத வாக்காக மாற்றும் பொருட்டு நமது மனத்தை முறைப்படுத்தி முறைப்படுத்தி பழக்கப்படுத்தும் ஒரு முறையே ஆகும். நமது உள் மனதிற்கு சில நம்பிக்கை மிகுந்த தொடர்களை திரும்ப திரும்ப கொடுத்து அதை உண்மையாக்கும் ஒரு செயல்பாடே சுய அறிவுறுத்தல் ஆகும். உன் உணர்ச்சிகளும் உணர்வுகளும் சேர்ந்து வராத வரை வெறுமனை திரும்ப திரும்ப செய்வது போதுமானதாகாது.
மனக்காட்சியாக மாற்றப்படாத சுய அறிவுறுத்தல்கள் நல்ல பலன்களை தராது. முதல் முறையாக நம் மனது ஒரு சுய அறிவுறுத்தலை பெறும்போது அதனை ஏற்காது. ஏன்? இது நம் நம்பிக்கை அமைப்பிற்கு மாறான ஒரு அயலான சிந்தனை என்பதால். ஒருமுகப்படுத்தி செயல்பாட்டை திரும்ப திரும்ப செய்யும் நம் திறன் தான் வெற்றியை கொடுக்கும். சுய அறிவுறுத்தலின் போது பின்பற்ற வேண்டிய படிநிலைகள்: நீங்கள் தொந்தரவு இல்லாத ஒரு இடத்திற்கு போகவும், உங்களது அறிவுறுத்தல்களை எழுதி கொள்ளவும். தொடங்கியதை முடித்துவிடும் கட்டுப்பாட்டு ஒழுக்கம் மிக முக்கியமாகும். சுய அறிவுறுத்தல் என்பது ஒரு சக்தி வாய்ந்த நடத்தையை வளர்க்கும் கருவியாகும். சுய அறிவுறுத்தலை உண்மையாக்குதல். நிகழ்காலத்தில் உங்களது சுய அறிவுறுத்தல்களின் பட்டியலை தயாரியுங்கள். ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது அவற்றை திரும்ப திரும்ப கூறுங்கள். முதலாவது காலையில், மீண்டும் நாளின் இறுதியில். ஏனென்றால் காலையில் மனது தெளிவாகவும் ஏற்றுக்கொள்ளும் நிலையிலும் இருக்கும். இரவில் இரவு முழுவதும் உங்களது உள்மனதிற்குள் நல்ல வித உணர்வை சேமித்து வைப்பீர்கள். ஒரு பழக்கமாக ஆகும் வரை இருபத்தி ஒரு நாட்களுக்கு தொடர்ந்து செய்யவும். சுய அறிவுறுத்தல்கள் மட்டுமே போதாது, அவை மனக்காட்சியாக மாற்றப்பட வேண்டும். மனக்காட்சி விஷுவலைசேஷன். நீங்கள் பெற விரும்புகிற அல்லது செய்ய விரும்புகிற ஒன்றையோ அல்லது நீங்கள் எத்தகையவராக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை பற்றி ஒரு மனப்படத்தை உருவாக்கி பார்க்கிற செயல்பாடே மனக்காட்சியாகும். இது சுய அறிவுறுத்தலோடு ஒத்துவரும். மனக்காட்சி இல்லாத சுய அறிவுறுத்தல் என்பது உணர்வற்று இயந்திரத்தனமாய் ஒன்றை திரும்ப திரும்ப செய்தலாகும். இதற்கு பலன் குறைவே ஆகும். பலனை காண வேண்டுமானால் சுய அறிவுறுத்தலோடு உணர்வுகளும் உணர்ச்சிகளும் சேர்ந்து வர வேண்டும். எச்சரிக்கை: முற்றிலும் புதிய சிந்தனையாக இருந்தால் இதனை முதல் முறையாக சொல்லும்போது உங்களது மனது சுய அறிவுறுத்தலை ஏற்றுக்கொள்ளாது. உதாரணத்திற்கு, சில ஆண்டுகளுக்கு முன்னர் வரை எனக்கு ஞாபக சக்தி மிகவும் குறைவாக இருக்கிறது என்று நம்பி இருந்தவன் திடீரென்று இப்போது எனக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கிறது என்றால் எனது மனம் பொய்யான உனக்கு ஒரு மோசமான ஞாபக சக்தி இருக்கிறது என்று சொல்லும். ஏனென்றால் அதிலேயே இதுநாள் வரைக்கும் என் மனது நம்பிக்கொண்டிருக்கிறது. இந்த சிந்தனையை மறைய செய்வதற்கு இருபத்தி ஒரு நாட்கள் பிடிக்கும். ஏன் இருபத்தோரு நாட்கள்? ஏனெனில் ஒரு பழக்கத்தை உருவாக்க வெளிப்புற தொடர்ச்சியான பயிற்சிக்கு குறைந்தபட்சமாக இருபத்தோரு நாட்கள் தேவைப்படும். இங்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்றால், உங்களது வாழ்க்கையே நல்ல முறையில் மாற்றியமைக்க ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் செலவழிப்பது கடினமா? கேட்பதற்கு இது எளிதாக தோன்றினாலும் இதை செயல்படுத்துவது அவ்வளவு எளிதல்ல. மிக மிக சிலரே இம்முறையை கடைபிடிக்கிறார்கள் என்பதில் எனக்கு ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. இலக்கு அமைத்துக் கொள்ளுதல், கோல் செட்டிங். உங்கள் இலக்குகளை அமைத்துக் கொள்ளுதலும் அவற்றை அடைதலும். நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு எது என்பதை நீங்கள் அறிந்திருந்தால் அதை நீங்கள் அடைய உங்களுக்கு அறிவு உதவி செய்யும். ஒரு பண்டைய இந்திய முனிவர் தனது சிஷ்யர்களுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். அவர் ஒரு மரப்பறவையை இலக்காக வைத்து அந்த பறவையின் கண்களை நோக்கி குறிவைக்குமாறு அவர்களை கேட்டுக்கொண்டார். முதல் சிஷ்யனிடம் அவன் பார்த்தது என்ன என்று விளக்கும்படி கேட்டார். அதற்கு அந்த சிஷ்யன், நான் மரங்களையும் கிளைகளை கிளைகளையும் இலைகளையும் வானத்தையும் பறவையையும் அதன் கண்களையும் பார்க்கிறேன் என்று பதில் சொன்னான்.
பிறகு அவர் இரண்டாவது சிஷ்யனிடமும் அதே கேள்வியை கேட்டார். அதற்கு அவன், எனக்கு பறவையின் கண் மட்டும்தான் தெரிகிறது என்றான். அதற்கு முனிவர், நல்லது, அப்படி என்றால் அம்பை விடு என்றார். அம்பு நேரே சென்று பறவையின் கண்ணை குத்தியது. ஒருமுகப்படுத்துவதும் ஒருநிலைப்படுத்துவதும் சற்றே கடினம்தான் என்றாலும் இந்த திறன் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றே ஆகும். வாழ்க்கை என்ற நெடுஞ்சாலையில் பயணிக்கையில் உங்களது கவனத்தை இலக்கின் மேல் வையுங்கள். உங்கள் கவனம் இனிப்பு தின்பண்டத்தின் மேல் இருக்கட்டும், அதன் ஓட்டையின் மேல் வேண்டாம். பெயர் தெரியா ஒருவர். இலக்கின் மேலேயே உங்களது கவனம் இருக்கட்டும். புளோரன்ஸ் சாட்விக் ஜூலை நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் கேடலினா கால்வாயை நீந்தி கடந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை அடைவதற்கு போராடி கொண்டிருந்தார். அவர் ஏற்கனவே இங்கிலீஷ் கால்வாயை வெற்றி கண்டவர். உலகே அதை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தது. சாட்விக் அடர்ந்த மூடுபனியையும் இரத்தத்தை உறைய வைக்கும் குளிரையும் பல சமயங்களில் சுறா மீன்களையும் எதிர்த்து போராடினார். அவர் கரையை அடைய பெரும் முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் தனது மூக்கு கண்ணாடியின் மூலமாக அவர் பார்த்தது என்னவோ அடர்ந்த மூடு பனியைத்தான். கரையை பார்க்க முடியாததால் அவர் முயற்சியை கைவிட்டார். தான் கரைக்கு வெறும் அரை மைல் தூர தொலைவிலேயே இருந்ததை அறிந்ததும் சாத்விக் மனம் வெறுத்து போனார். அவரால் நீந்த முடியாமல் அவர் முயற்சியை கைவிடவில்லை. அவரது இலக்கு எட்டக்கூடிய தூரத்தில் எங்கும் தெரியாததாலேயே கைவிட்டார். மற்ற எதுவும் அவரை தடுக்கவில்லை. அவர், நான் நொண்டி சாக்கு சொல்ல விரும்பவில்லை, நான் கரையை மட்டும் பார்த்திருந்தால் வெற்றி இலக்கை அடைந்திருப்பேன் என்று கூறினார். இரண்டு மாதங்களுக்கு பிறகு அவர் மீண்டும் திரும்பி சென்று கேடலினா கால்வாயை நீந்தி கடந்தார். இம்முறை மோசமான வானிலை இருந்தாலும் கூட தனது மனதில் இலக்கை அவர் நினைவு வைத்திருந்ததால் அதனை அடைந்தது மட்டுமல்லாமல் அந்த கால்வாயை இரண்டு மணி நேரம் முன்னதாகவே கடந்து ஆண்களின் சாதனையையே முறியடித்து விட்டார். ஏன் இலக்குகள் முக்கியமானவை? நல்ல சுட்டெரிக்கும் வெயிலில் கூட நல்ல சக்தி வாய்ந்த ஒரு லென்ஸை ஒரு தாளின் மேல் அசைத்து கொண்டே இருந்தால் அந்த தாளில் தீ பற்றவே பற்றாது. ஆனால் அதை ஒரே இடத்தில் மையப்படுத்தி பிடித்து கொண்டிருந்தால் அந்த தாள் தீ பற்றிக் கொள்ளும். இதுவே ஒருமு ஒருமுகப்படுத்துவதின் சக்தியாகும். ஒருவன் பயணம் செய்து கொண்டிருந்தான். அவன் ஒரு சந்திப்பில் நின்று அங்கே இருந்த ஒரு முதியவரை பார்த்து, இந்த சாலை எங்கே செல்கிறது என்று கேட்டான். அந்த முதியவர், நீ எங்கே போக வேண்டும் என்று கேட்டார். அந்த மனிதன், எனக்கு தெரியாது என்று பதில் சொன்னான். அந்த முதியவர், அப்படி என்றால் நீ எந்த சாலையாவது போயேன், இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்னார். இது எவ்வளவு உண்மை? நாம் எங்கே போகின்றோம் என்பதை நாமே அறியாத போது எந்த சாலையாய் இருந்தால் என்ன? ஒரு கால் பந்தாட்ட அணிக்களத்தில் முழு உற்சாகத்துடன் விளையாட இருக்கும்போது கோல் கம்பங்களை யாரோ அங்கிருந்து பெயர்த்து சென்று விடுகின்றனர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆட்டம் என்னவாகும்? அங்கேதான் ஒன்றுமே இல்லையே, நாம் எப்படி கோல் அடிப்பது? நாம் இலக்கை அடைய நெருங்கிவிட்டோம் என்பதை நாம் எப்படி அறிவது?
திசையே இல்லாத உற்சாகம் காட்டுத்தீ போன்றது. அது விரக்தியில் கொண்டு போய் விட்டுவிடும். இலக்குகளே இல்லாத நாம் ஒரு திசையில் போய்க் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வை தரும். ஒரு ரயிலிலோ அல்லது விமானத்தினிலோ அது எங்கே போகிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் ஏறி அமர்வீர்களா? இல்லை என்பதே இதற்கான நிச்சயமான பதிலாகும். அப்படி என்றால் மக்கள் ஏன் இலக்குகளே இல்லாமல் வாழ்க்கையை நடத்துகிறார்கள்? கனவுகள். மக்கள் இலக்குகளை கனவுகளோடும் விருப்பங்களோடும் போட்டு குழப்பிக் கொள்கிறார்கள். கனவுகளும் விருப்பங்களும் நமது ஆசைகளை தவிர வேறொன்றுமில்லை. ஆசைகள் பலவீனமானவை. கீழ் வருவன துணை செய்தால் ஆசைகள் வலுவாகிவிடும். வழிகாட்டுதல், அர்ப்பணிப்பு, மன உறுதி, கட்டுப்பாடு, கெடு. இதுவே ஒரு ஆசையை ஒரு இலக்கிலிருந்து வேறுபடுத்துகிறது. இலக்குகள் என்பதெல்லாம் இறுதி கெடுவோடும் ஒரு செயல் திட்டத்தோடும் கூடிய கனவாகும். இலக்குகள் மதிப்புள்ளதாகவோ அல்லது மதிப்பில்லாததாகவோ இருக்கலாம். கனவுகளை நினை நினைவுகளாக்குவது வெறும் விருப்பம் அல்ல, பேரார்வமாகும். கனவினை நினைவாக்குவதற்கான வழிகளாவன: நிச்சயமான தெளிவான எழுதப்பட்ட இலக்கை வைத்திருங்கள். அதை நிறைவேற்ற ஒரு திட்டத்தை வைத்திருங்கள். முதல் இரண்டு கருத்துக்களையும் ஒரு நாளைக்கு இரண்டு முறை படியுங்கள். ஏன் பலர் இலக்குகளை அமைத்துக் கொள்வதில்லை? இதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றுள் கீழ் வருபவையும் அடங்கும். ஒரு நம்பிக்கையற்ற மனப்பாங்கு, எப்போதுமே வாய்ப்புகளை விட பிரச்சனைகளையே பார்ப்பது. தோல்வி பற்றிய பயம். நான் அதை செய்யாவிட்டால் என்னவாகும்? இலக்குகளை அமைத்துக் கொள்ளாமல் இருந்து அதை அடையாமல் இருந்துவிட்டால் அது தோல்வி இல்லை என்று பலரும் எண்ணுகிறார்கள். ஆனால் இவர்கள் தொடங்குவதே தோல்வியாளர்களாகத்தான். பேராவல் இன்மை. இதற்கு காரணம் நமது பண்பையும் பண்பமைப்பையும் ஒரு முழுமையான வாழ்வை வாழ வேண்டும் என்ற விருப்பம் இல்லாமையும் ஆகும். நமது குறுகிய எண்ணம் நம்மை முன்னேற விடாமல் தடுக்கிறது. ஒரு மீனவன் ஒவ்வொரு முறையும் ஒரு பெரிய மீனை பிடிக்கும் போதெல்லாம் அதனை மீண்டும் ஆற்றிலேயே விட்டுவிடுவான். சிறிய மீன்களை மட்டும் வைத்துக் கொள்வான். வழக்கத்திற்கு மாறான இந்த நடவடிக்கையை கவனித்துக் கொண்டிருந்த ஒருவர் அந்த மீனவனிடம் அவன் ஏன் அப்படி செய்து கொண்டிருக்கிறான் என்று கேட்டார். அந்த மீனவன், ஏனென்றால் என்னிடம் ஒரு சிறிய வாணலியே இருக்கிறது என்று பதில் சொன்னான். இந்த சிறிய வாணலியைப் போல குறுகிய எண்ணத்தை கொண்டுள்ளதாலேயே பலரும் வாழ்க்கையில் எதையும் பெரிதாக சாதிப்பதில்லை. புறக்கணிக்கப்படுவோம் என்ற பயம், நான் இதை செய்யவில்லை என்றால் பிறர் என்ன சொல்வார்களோ, தள்ளி போடுதல். என்றாவது ஒரு நாள் நான் எனது இலக்குகளை அமைத்துக் கொள்வேன். பேராவலின்மையோடு இது தொடர்புடையது. தாழ்ந்த சுயமதிப்பு. ஒரு மனிதனுக்குள்ளே எந்த உந்துதலும் இல்லை, மன ஊக்கமும் இல்லை என்கிற போது இது ஏற்படுகிறது. இலக்குகளின் முக்கியத்துவம் பற்றி அறியாமை. யாருமே அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. இலக்கு அமைத்துக் கொள்வதின் முக்கியத்துவத்தை அவர்களாக ஒருபோதும் கற்றுக்கொண்டதும் இல்லை. இலக்கு அமைத்தல் பற்றிய அறிவின்மை. இலக்குகளை அமைத்துக் கொள்வது பற்றிய செயல்பாடுகளை மக்கள் அறியவில்லை. ஒரு ஒழுங்கான முறையை பின்பற்றுவதற்கு அவர்களுக்கு படிப்படியான வழி வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. இலக்கு அமைத்துக் கொள்ளுதல் என்பது பல்வேறு படிநிலைகள் கொண்டது. நீங்கள் ஒரு விமான டிக்கெட்டை வாங்கும்போது அதில் என்ன பார்க்கிறீர்கள்?
பயணம் தொடங்கும் இடம், கட்டணம், சேரும் இடம், பயணம் தொடங்கும் நாள், பயண வகுப்பு, காலாவதி நாள். பெரும்பாலான மக்களிடம் அவர்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள் எது என்று கேட்டால் அவர்கள் பெரும்பாலும் நாங்கள் வெற்றி அடையவும் சந்தோஷமாக இருக்கவும் நல்ல வாழ்க்கை வாழவும் விரும்புகிறோம் என்ற தெளிவற்ற பதில்களை தருவார்கள். அவ்வளவுதான். அவையெல்லாம் வெறும் விருப்பங்கள் தான். அவற்றுள் ஒன்று கூட தெளிவான இலக்குகள் இல்லை. இலக்குகள் ஸ்மார்ட்டாக இருக்க வேண்டும். எஸ் ஸ்பெசிபிக். உதாரணத்திற்கு, நான் எடையை குறைக்க விரும்புகிறேன். இது வெறும் விருப்பமாகும். ஆகவே நான் தொண்ணூறு நாட்களில் பத்து பவுண்டு எடையை குறைத்து விடுவேன் என்று ஆணித்தரமாக அடித்து சொல்லும்போது இலக்கு ஆகிறது. எம் மெஷரபிள். நாம் அதை அளவிட முடியவில்லை என்றால் நம்மால் அதை வெற்றிகரமாக முடிக்க முடியாது. அளவிடுதல் என்பது நமது முன்னேற்றத்திற்கு நமது முன்னேற்றத்தை கண்காணிக்கும் ஒரு முறையாகும். ஏ அச்சீவபிள், சாதிக்கக்கூடியது. சாதிக்கக்கூடியது என்றால் நமக்கு சவாலாக இருக்கும் அளவிற்கு கை கெட்டாத தூரத்தில் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் பார்வையிலிருந்து விலகி இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது மனச்சோர்வை ஏற்படுத்திவிடும். ஆர் ரியலிஸ்டிக், இது யதார்த்தமானது. முப்பது நாட்களில் ஐம்பது பவுண்ட் எடையை ஒருவர் குறைக்க விரும்பினால் அது யதார்த்தமானது இல்லை. டி டைம் பவுண்ட், கால எல்லைக்குட்பட்டது. எதற்கும் ஒரு தொடங்கும் நாளும் முடிக்கும் நாளும் இருக்க வேண்டும். இலக்குகள் கீழ்வருமாறு இருக்கலாம். குறுகிய கால இலக்குகள் ஓர் ஆண்டு வரைக்கும், இடைக்கால இலக்கு இடைக்கால இலக்குகள் மூன்று ஆண்டுகள் வரைக்கும், நீண்ட கால இலக்குகள் ஐந்து ஆண்டுகள் வரைக்கும். இலக்குகள் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலானதாகவும் இருக்கலாம். ஆனால் அப்போது அவை வாழ்வின் குறிக்கோள்களாகிவிடும். நமக்கு ஒரு குறிக்கோள் இருப்பது மிகவும் முக்கியமாகும். ஏனென்றால் குறிக்கோள் இல்லாவிட்டால் நமது இலக்குகளை ஒவ்வொன்றாக அடைந்தாலே போதும் என்று ஒரு விதமான கிட்ட பார்வையுடன் வாழ தொடங்கிவிடுவோம். இலக்குகளை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து கொண்டால் அவற்றை மிக எளிதில் அடைந்து விடலாம். அடி கொண்டு அளந்தால் வாழ்க்கை கடினமானது. ஆனால் அங்குலம் கொண்டு அளந்தாலோ அது மிக எளிதானது. ஜான் கோர்டன். இலக்குகள் சமசீராய் இருக்க வேண்டும். நமது வாழ்க்கை என்பது ஆறு கம்பிகள் உள்ள சக்கரமாகும். குடும்பம், நாம் வாழ்வது பிழப்பை நடத்துவது நம்முடைய அன்பை பெற்றவர்களுக்காகத்தான். பொருளாதார பொருளாதார நிலை நமது வேலையையும் பணத்தால் வாங்க முடிந்த பொருட்களையும் குறிக்கும். உடல்நிலை, நமக்கு உடல் நலம் இல்லை என்றால் எதற்குமே பொருள் இல்லை. மனநிலை அறிவையும் ஞானத்தையும் பிரதிபலிக்கிறது. சமுதாய நிலை, ஒவ்வொருவருக்கும் நிறுவனத்திற்கும் சமுதாய பொறுப்பு இருக்கிறது. அது இல்லாவிட்டால் சமுதாயம் மெல்ல சாக தொடங்கிவிடும். ஆன்ம நிலை நமது பண்பு அமைப்பு நெறியையும் நடத்தையும் பிரதிபலிக்கிறது. இந்த ஆறு கம்பிகளில் ஏதாவது ஒன்று கோணலாகிவிட்டால் நமது வாழ்க்கையும் தடம் புரண்டுவிடும். சற்று நேரம் நிதானித்து எண்ணி பாருங்கள். இந்த ஆறு கம்பிகளில் ஒன்றை நீங்கள் இழந்துவிட்டால் வாழ்க்கை என்னவாக இருக்கும்?
சமச்சீர் நிலை, பேலன்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் உலகில் உள்ள பெரிய பணக்காரர்களில் எட்டு பேர் சந்தித்தார்கள். அவர்களுடைய செல்வ வளத்தை கூட்டி பார்த்தால் அது அந்த நாட்களில் அமெரிக்க அரசின் செல்வ வளத்தை விட அதிகமாக இருந்ததாக கணக்கிடப்பட்டது. இவர்களுக்கு எப்படி சம் சம்பாதிப்பது என்பதும் எப்படி செல்வத்தை சேர்ப்பது என்பதும் வெகு நன்றாக தெரியும். ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். பெரிய எஃகு கம்பெனியின் தலைவரான சார்லஸ் ஸ்வாப் திவாலாகி இறப்பதற்கு முன்னால் ஒரு ஐந்து ஆண்டுகள் கடன் வாங்கப்பட்ட முதலை வைத்துக்கொண்டே வாழ்ந்தார். பெரிய பெட்ரோல் எரிவாயு கம்பெனியின் தலைவரான ஹோவர்ட் அப்சன் சித்த சுவாதீனம் இல்லாது போனார். பெரிய சரக்கு கம்பெனியின் தலைவரான ஆர்தர் கட்டன் பண நெருக்கடியில் நொடிந்து போய் இறந்தார். நியூயார்க் பங்கு சந்தையின் தலைவரான ரிச்சர்ட் விட்னி சிறையில் அடைக்கப்பட்டார். ஜனாதிபதியின் கேபினட்டில் உறுப்பின உறுப்பினராக ஆல்பர்ட் பால் அமைதியாக இருக்கட்டும் என்று சிறையிலிருந்து வீட்டிற்கு அனுப்பப்பட்டார். வால் ஸ்ட்ரீட் பெரிய புள்ளியான ஜெஸ்லி லிவர்மோர் தற்கொலை செய்து கொண்டார். உலகின் மாபெரும் வியாபார ஏக போக கம்பெனியின் தலைவர் ஐவர் குரூக்கோர் தற்கொலை செய்து கொண்டார். பன்னாட்டு கடன் அமைப்பு வங்கியின் தலைவர் லியோன் பிரேசர் தற்கொலை செய்து கொண்டார். இவர்கள் மறந்து போனது எப்படி வாழ்வது என்பதைத்தான். எல்லா தீமைகளுக்கும் அடிப்படை பணம்தான் என்ற பொய்யான எண்ணத்தை வாசகர்களுக்கு இத்தகைய கதைகள் தந்து விடுகின்றன. அது உண்மையல்ல. பணம் பசித்தவர்களுக்கு உணவையும் நோயாளிக்கு மருந்தையும் தேவைப்படுபவர்களுக்கு துணிகளையும் தருகிறது. பணம் என்பது மாற்றுவதற்கான ஒரு வழியே ஆகும். நமக்கு இரண்டு வகையான கல்வி தேவைப்படுகிறது. ஒன்று, எப்படி நாம் சம்பாதிப்பது என்பதை கற்றுக் கொடுப்பது. இன்னொன்று, எப்படி நாம் வாழ்வது என்பதை கற்றுக் கொடுப்பது. சிலர் தாங்கள் செய்யும் தொழிலில் மூழ்கி போய் தங்களுடைய குடும்பம், உடல் நலன், சமூக பொறுப்புகளை புறக்கணித்து விடுகிறார்கள். நீங்கள் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் தங்களது குடும்பத்திற்காகவே இவ்வாறு செய்வதாக பதில் கூறுவார்கள். நாம் வீட்டை விட்டு போகும்போது குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வீடு திரும்பும் போது அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு சற்றே நாம் திரும்பி பார்த்தால் அவர்கள் எல்லாம் எங்கோ போய்விடுகின்றனர். நமக்கென்று ஒரு குடும்பம் இல்லாமல் போய்விடுகிறது. இது வருத்தத்திற்கு உரியது. தரமே முக்கியம், அளவு இல்லை. Quality not quantity.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.